இது யூகே டேரி மில்க்கு.
ஓ, யூகே டேரி மில்கா சார்?
இது ஃபெரோ சட்டி சரி எல்லாமே ஹோல்சேலில் கிடைக்கும். சிங்கிள் பீஸ் ஒன்று சிங்கிள் பீஸ் கிடைக்கும்.
ஓகே ஓகே.
குனாஃபானா இப்போ ரொம்ப ஃபேமஸ்ஸு.
குனாஃபு ஓகே சார்.
ரஃபேலோ இன்னும் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பீஸ்டில் நீங்கள் இங்கே கிடைக்கும் பாருங்கள். கிருஷ்ணா சாக்லேட்டை வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணி தான் நீங்கள் இந்த சேனலில் பார்த்தீங்களா ஒரு வாட்டி விசிட் பண்ணி வந்தால் ஒரு ஐடியா வரும். அதெல்லாமே மொஹல்ல தான் பார்த்துருக்கோம் சார்.
Copy.
இங்கே எல்லாம் ஹோல்சேலில் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ ஓ, ஹோல்சேலில்.
குவான்டிட்டி
ஓ, மாலில் கிடைக்கிறது எல்லாமே ஹோல்சேலில் இருக்குதுங்க.
நிறைய ஐட்டம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா nuts item.
Nuts item. Okay okay sir.
இதில் வந்து ஒரு பீஸ் தான் காட்ட முடியும். இதில் நிறைய வெரைட்டி இருக்குது.
நிறைய வெரைட்டி இருக்குது.
170 கிராம்லேருந்து 1 கிலோ வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு.
1 கிலோ வரைக்கும் இருக்குது சார்.
இப்போ நிறைய பேருக்கு ஃபேமஸாக இருக்குது பாருங்கள் இந்த ஜெல்லி சார்.
ஓ, ஜெல்லி சார்.
இது பாருங்கள் அப்படி இருக்குது
ஓகே. ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
சார். பாருங்க இந்த ஜெல்லி, இது யூனிக் ஜெல்லி வந்திருக்கு இப்போ.
ஓ, இதெல்லாம் ரொம்ப பிராண்டட் ஐட்டம் இல்லை சார்?
பிராண்டட் ஐட்டம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பாருங்க ஸ்மைலி பேக்கெட்.
ஓ, Smiley packet.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணா சாக்லேட்டுக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய wholesale ஷாப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆழ்வார் பிளாசாவில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. நம்பர் 10ங்க. இவங்கள்ட்ட இம்போர்ட்டடான சாக்லேட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது, எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. இது ஒரு பிக்கஸ்ட் wholesale சாக்லேட் ஷாப்பு. உண்மையாகவே அவ்வளோ குவாலிட்டி, அவ்வளோ குவான்டிட்டி, பிராண்டட் ஐட்டம் தான். யூகே, அமெரிக்கா, துபாயில் இருக்கிற எல்லா சாக்லேட் வகைகளும் இங்கே கிடைக்கும். அட்ரஸ் தெளிவாக சொல்லியிருப்பார் சாரு. எனி டவுட்டாக இருந்தாலும் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். உண்மையாகவே ஒன்லி ஃபார் wholesale மட்டும்தான், ரீட்டைல் பண்ணுறவங்க கால் பண்ணாதீங்க. ஏன்னா ஒன்லி wholesale மட்டும்தான் தராங்க. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க.
அட்ரஸ் சொல்லுங்கள் சார்.
சார் நீங்கள் பூக்கடையிலேருந்து வந்தானே டைரெக்டாக வந்தானே NSC Bose road new Prakash Bhavan hotel, அதை கொஞ்சம் தாண்டி வந்தானே ஆவின் பூத்து, அது ஆப்போசிட்டில் சின்ன சந்து இருக்கும்.
Okay okay
நிறைய பேருக்கு இந்த சந்து தெரியலையே, கொஞ்சம் பார்த்துங்கன்னா ஆப்போசிட்ல சின்ன சந்து இருக்கும். இது உள்ளே வந்தானே லாஸ்ட்டில் அலோர் பிளாஜா உள்ள கிருஷ்ணா chocolate.
okay okay sir.
யார்கிட்ட நீங்கள் காம்ப்ளெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா சாக்லேட் இங்கே இருக்குன்னு அவங்க காமிச்சிருவோம். இந்த தெருவில் நமக்கு சொல்லிடலாம் கிருஷ்ணா சாக்லேட்னா அவங்க காமிச்சிரும் sir.
Okay sir. Okay, யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்கல்ல சார்?
Okay sir, thank you. ஒரு வாட்டி சொல்லிடும் சார். இந்த தெருவில் மொத்தமாக இல்லை உங்களுக்கு.
பாருங்கள், இந்த தெருவில் கிருஷ்ணா சாக்லேட் அப்படின்னு கேட்டாவே வந்து அட்ரஸ் சொல்லிடுவாங்க.
நீங்கள் ஆவின் பூத்தில் ஆவின் டிப்போவில் யார்கிட்ட சொல்லிங்கன்னா கிருஷ்ணா சாக்லேட்டுங்க ஆப்போசிட்டில் உங்களுக்கு சந்து காட்டிடும்.
Okay sir. okay.
Okay sir.
நம்ம ஷாப்பில் என்னென்ன சாக்லேட் சார் இருக்குது?
சார் நம்ம கடையில் பார்த்தீங்களா நியூ ஐட்டம்ஸில் பார்த்தீங்களா குனாஃபா துபாயிலேருந்து chocolates, இந்த மாதிரி ஐட்டம் பார்த்தீங்களா எல்லாமே துபாயிலேருந்து பியூர் ஐட்டம்ஸு.
ஓகே ஓகே
நான் இந்த வீடியோவில் இதேமாதிரி ரேட்டு சொல்ல மாட்டேன், ஏன் நம்ம சப்ளை இருக்குது அந்த காரணம்.
ஓகே சார்.
ஏன் நிறைய பேருக்கு இந்த கடையில் என்னென்ன ஐட்டம் இருக்கும் அந்த காரணம் தெரியாது.
ஓகே.
இந்த காரணம் எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது. மிஸ்டர் பீஸ்ட் பார்த்தீங்களா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது பாருங்கள்.
ஓ, மிஸ்டர் பீட்ஸு சார்.
யூடியூபர் கம்பெனியில் ரொம்ப ஃபேமஸ். இதுலேயே கலர்ஸ் இருக்குது.
ஓ, செம்ம சூப்பர் சார். எல்லா கலர், அதிக கலர்ஸ் இருக்குது சார்.
இதில் மொத்தமாக 5 ஃப்ளேவர்ஸ் வரும்.
5 ஃப்ளவர்ஸ் வரும்.
5 ஃப்ளேவரில் எல்லாமே இருக்குது பாருங்கள் sir. Milk chocolate, dark chocolate, peanut.
ஓ, Okay.
இது பார்த்தீங்களா யூகேலேருந்து பார்த்தீங்களா டேரி மில்க், அது யூகே டேரி மில்க்கு.
ஓ, யூகே டேரி மில்கா சார்?
இது பார்த்தா அந்த லோட்டஸ் பிஸ்காப்பி நியூ டேஸ்ட் வந்திருக்கு இப்போது.
ஓகே.
டேரி மில்லில் நியூ. இது பார்த்தீங்கன்னா Oreo mini, Oreo mini.
Oreo mini. Okay.
இந்த மாதிரி பார்த்தீங்களா இன்னொரு மலேசியா டேரி மில்க் பார்த்தா அந்த மலேசியா டேரி மில்க் இருக்கே சார்.
மலேசியா டேரி மில்கா சார்?
அது மலேசியா டேரி மில்க்கு.
Okay sir.
லேண்ட்டில் பார்த்தீங்களா அந்த Lindt items, sweet chocolates.
Okay okay sir.
கிட்கேட்டில் பார்த்தீங்களா எல்லா வெரைட்டி இருக்கும். கிட்கேட்டில் வெரைட்டி பாருங்கள், சங்கி, ரெகுலர்ஸ் அப்படி பார்த்தீங்களா ஃபெரோ சட்டி சரி எல்லாமே ஹோல்சேலில் கிடைக்கும்.
ஓகே
சிங்கிள் பீஸ் ஒன்றும் சிங்கிள் பீஸ் கிடைக்கும்.
ஓகே
ஜாஸ்தி நான் wholesale பாக்ஸ் பண்ணி பண்ணி தான் கொடுத்தீங்க தான் இருக்கேன்.
Okay sir.
Okay, இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கிட்கேட்டில் வெரைட்டிஸ் எல்லாமே பாருங்கள்.
இங்கே பாருங்கள் மக்களே, எல்லாமே wholesale ப்ரைஸுக்கு தான் தராங்க.
நியூட்ரலா பிஸ்கெட்டு
எல்லாமே பிராண்டட் ஐட்டம் இல்லை சார்?
எல்லாமே ஜாஸ்தி 99% உங்களுக்கு இம்போர்ட்டட். இதே பார்த்தீங்களா லிண்ட்டில் பார்த்தீங்கன்னா லிண்ட் கோல்டு பாருங்கள் சார்.
ஓகே. ஓ பாருங்கள் சார், செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இதில் இது பாருங்கள், return export German chocolates.
German chocolate sir. Okay.
இன்னொரு பார்த்தீங்களா அந்த டேட்ஸில் வெரைட்டி பார்த்தீங்களா சார் ஐட்டம் இது பாருங்கள், டேட்ஸில் வெரைட்டி All variety dates item பிடிச்ச இன்னொரு பார்த்தீங்களா அந்த இந்தியன் ஸ்னிக்கர்ஸ் கேலக்ஸி, இந்தியன் கேலக்ஸி 10 ரூபா கேலக்ஸி, 20 rupees Galaxy, 40 rupees Galaxy, 150 rupees Galaxy வரைக்கும் இருக்கே நம்ம கிட்ட.
ஓ டேட்ஸில் sir. Okay okay okay. ஓ 10 ரூபா கேலக்ஸிலாம் இருக்குது பாருங்கள். 10 ரூபா
ஆல் இந்தியன் ப்ராடக்ட் வேணும்னா இந்தியனே கிடைக்கும். 19% இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸ் தான் இருக்குது. இது பார்த்தீங்களா Snickers,
snake cards. Okay
Snickers இந்த மாதிரி பார்த்தீங்களா எல்லா வெரைட்டிஸ் இருக்குது.
okay sir. Okay sir.
இன்னொரு பார்த்தீங்களா யூடியூபில் பார்த்தீங்களா ரொம்ப ஃபேமஸாக இருக்குது யூகே பிராண்டில் அந்த Prime Juice energy drinks நல்லா ஃபேமஸு.
Prime. Okay. Oh ஓகே சார்.
இன்னொரு பார்த்தீங்கன்னா Pepsi, Coke, imported items, only இம்போர்ட்டடு.
ஓ எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தாங்க. ஓ செம்ம சூப்பர் சார்.
இந்த மாதிரி பேக்கெட் சாக்லேட் பார்த்தீங்கன்னா அந்த 250 MRP வரும் இந்த பேக்கெட் பவுச்சு.
ஓ 250 ரூபா இல்லை சார்?
இது இந்தியன் ப்ராடக்ட், 250 ரூபா MRP.
Okay. ஏன்னா Indian product.
நான் இதில் Rate சொல்ல மாட்டேன் சார், நம்ம wholesale shop.
Okay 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 sir. Okay sir. Okay sir.
இதுதான் நிறையா பார்த்தீங்களா இந்த மாதிரி ஜெல்லி ஐட்டம்ஸ், கொக்கோன் பிராண்டு, இது கொக்கோன் பிராண்ட் பார்த்தீங்களா சார்.
ஓ ஓ
நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது இதில் பார்த்தீங்களானே. இப்போ நிறைய ஃபேமஸாக இருக்க ஓட்ஸில் பாருங்கள் sir.
oats. Okay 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 sir.
இந்த மாதிரி ஐட்டம்ஸு இன்னும் பார்த்தீங்களா டேங்கு, டேங்கில் பார்த்தீங்களா சார் நிறைய வெரைட்டி கிடைக்கும். டேஸ்ட் வரும் 5 ஃப்ளேவர் டேஸ்ட்.
ஓ 5 ஃப்ளவர் இருக்குது சார். ஓகே.
எல்லாமே ஃபேமஸ். மக்கானா நிறைய பேர் இப்போ மக்கானா நிறைய ஃபேமஸாக இருக்குது.
ஓ மக்கானா செம்ம ஃபேமஸ் சார்.
இன்னொரு பார்த்தீங்களா டிஃபானி வேப்பர்ஸ் 5 ஃப்ளேவர் வரும்.
ஓ 5 ஃப்ளவர் வருது சார். ஓகே
இன்னொரு பார்த்தீங்களா கிண்டர் பான்ஸ், இந்தியன் ஐட்டம்ஸ் பார்த்தீங்களா ஹபோவா tape roll, all branded items தான் கிடைக்கும் உங்களுக்கு.
okay
90% பிராண்டட் ஐட்டம் தான்.
okay okay.
இன்னொரு பார்த்தீங்களா பிஸ்காப் பாருங்க, Spread.
Biscoff sir. Okay. ஓ
இன்னொரு நிறையா பார்த்தீங்களா நியூட்ரலா, நியூட்ரலா 25 கிராம் ரொம்ப குட்டி சார் பாருங்க பாருங்க.
நியூட்டெல்லா. ஓகே. ஓ 25 கிராம்லேயே இருக்குதுங்க நியூட்டெல்லா. ஓகே.
டேவிட் ஆஃப் காஃபி, இது Imported red புல் பாருங்க.
O David of coffee. ஓகே. ரெட் புல்லுங்க, இம்போர்ட்டடுங்க. ஓகே.
எல்லாமே ஐட்டம்ஸ் கிடைக்கும் ஜி.
பாருங்கள், எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான்.
David of coffee, Nescafe எல்லாமே கிடைக்கும்.
Okay. Nescafe. ஓகே.
இன்னும் நிறையா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஜூஸ் எல்லா இடம்ல கிடைக்கும். நம்ம கிட்ட ஹோல்சேலில் கிடைக்கும் உங்களுக்கு.
அமெரிக்கன் ஜூஸா சார்? ஹோல்சேலில். ஓகே ஓகே ஓகே.
அதில் 15 கலர்ஸ் வரும்.
ஓ 15 கலர்ஸ் இருக்குது.
ஆல் ஐட்டம் இருக்குது. இன்னொரு பார்த்தீங்கன்னா ஃபெரோச்சர்ஸ் பாருங்க.
ஃபெர்ரோச்சர்ஸ்.
ஆல் ஐட்டம்ஸு இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் தான் ஓன்லி எல்லாமே.
ஓகே ஓகே.
இப்போ பார்த்தா இன்னொரு ரியல் டேஸ்ட் பார்த்தோம்னா ரஃபேலோ
ஆ ரஃபேலோவா சார்? ஓகே. இங்கே பாருங்கள் ரஃபேலோ.
இது பாருங்க சார், நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படி இருக்க டேஸ்ட் பாருங்க சார்.
ஓகே.
இது மாதிரி இன்னொரு ரியல் டேஸ்ட் இல்லை இருக்கா நீங்கள் சொல்லுங்கள் சார்.
Okay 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 sir, செம்ம சூப்பர் சார்.
நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அப்படி டேஸ்ட் இருக்கா, ரியல் டேஸ்ட் இருக்கா இல்லையா? நீ சாப்பிட்டு பாருங்க, அப்படி சொல்லுங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நல்லா இருக்குது sir.
Go Nutella go Choco Pie, Indian வேணும் Choco Pie, imported chocolate வேணும் இம்போர்ட்டட் சாக்லேட்டு.
Oreo okay okay ஓகே
நிறைய 90% நான் இம்போர்ட்டட் பண்ணியிருந்தா இருக்கேன். இதில் 90% இம்போர்ட்டட் தான்.
ஓகே
இந்தியன் கிட்கேட் வேணும் இந்தியன் கிட்கேட்டு, இம்போர்ட்டட் கிட்கேட் வேணும் சார். இங்கே பாருங்கள், எல்லாமே imported KitKat only.
okay okay sir.
பாருங்கள் சார், எல்லாமே இம்போர்ட்டட் கிட்கேட்,
பாருங்கள், எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தான் வந்து நான் இந்த ஷாப்பில் இருக்குது. எல்லாமே பிராண்டடு, ரொம்ப குவாலிட்டி குவான்டிட்டி இல்லை சார், எவ்வளோ குவான்டிட்டினாலும் வாங்கிக்கலாம்.
எல்லாம் குவான்டிட்டி கிடைக்கும்.
Okay okay.
குனாஃபானா இப்போ ரொம்ப ஃபேமஸ்ஸு.
குனாஃபு ஓகே சார்.
ரஃபேலோ இன்னும் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பீஸ்டில் நீங்கள் இங்கே கிடைக்கும் பாருங்கள். கிருஷ்ணா சாக்லேட்டை வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணி தான் நீங்கள் இந்த சேனலில் பார்த்தீங்களா ஒரு வாட்டி விசிட் பண்ணி வந்தால் உங்களுக்கு ஐடியா வரும்.
பாருங்கள், sowcarpet டையில் கிருஷ்ணா சாக்லேட்டில் இந்த ஷாப்பை வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும்ல சார்?
ஆ சார், கேரண்டி தரேன் நானே.
Okay okay.
இன்னொரு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஸ்டார் பக்ஸ் காஃபி.
ஓ, ஸ்டார் பாக்ஸ் காஃபி.
நீங்கள் அதெல்லாமே மொஹல்ல தான் பார்த்துருக்கோம் சார்.
ஓ ஓ, wholesale இல்.
இங்கெல்லாம் wholesale இல் கிடைக்கும் உங்களுக்கு. குவான்டிட்டி
ஓ, மாலில் கிடைக்கிறது எல்லாமே wholesale இல் இருக்குதுங்க.
நிறைய ஐட்டம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா nuts item.
Nuts item. Okay okay sir.
இதில் வந்து ஒரு பீஸ் தான் காட்ட முடியும். இதில் நிறைய வெரைட்டி இருக்குது.
நிறைய வெரைட்டி இருக்குது.
170 கிராம்லேருந்து 1 கிலோ வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு.
1 கிலோ வரைக்கும் இருக்குது சார்.
இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இப்போ நிறைய பேருக்கு ஃபேமஸாக இருக்குது பாருங்கள்.
ஓகே ஓகே சார்.
இந்த ஜெல்லி சார், இது பாருங்கள் அப்படி இருக்குது சார்.
ஓ, ஜெல்லி சார். ஓகே. ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
பாருங்க இந்த ஜெல்லி, இது யூனிக் ஜெல்லிக்கு வந்திருக்கு இப்போ.
இதெல்லாம் ரொம்ப பிராண்டட் ஐட்டம் இல்லை சார்?
பிராண்டட் ஐட்டம். முன்னாடி பார்த்தீங்கன்னா பாருங்க, smiley packet.
ஓ, Smiley packet. Okay, lemon. Okay, செம்ம சூப்பராக இருக்குது சார். சார், இந்த சாக்லேட் பாக்கெட்லாம் சார்?
பாருங்க சார், பேக்கெட் ஐட்டம் இந்தியன் ஐட்டமே இருக்கு, இம்போர்ட்டட்லேயே இருக்கு.
ஓ ஓ, சாக்லேட்லாம் பாருங்கன்னா இந்தியன் ஐட்டம், இம்போர்ட்டடு எல்லாமே இருக்குது. எல்லா சாக்லேட்டும் இருக்குதுங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே பிராண்டடு தான், எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தான். இதெல்லாம் இம்போர்ட்டடா சார்?
இம்போர்ட்டட் ஸ்னிக்கர்ஸ், கேலக்ஸி, பாண்டி, ட்விக்ஸ், இந்த மாதிரி ஐட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே, இங்கே பாருங்க.
மைலோ பேக்கெட்டு, மைலோ பேக்கெட் பாருங்க சார், wholesale இல் பாருங்க.
ஓகே.
மைலோ காட்டுங்க தம்பி.
ஓ, மைலோ பேக்கெட்.
நம்ம இங்கே ஒரு ஒரு பீஸ் தான் டிஸ்பிளேல இருக்கும்.
ஓ, மைலோ பாக்கெட் பாருங்கள், எல்லாமே wholesale தாங்க, எதுவுமே ரீட்டைல் இல்லை.
நம்ம இங்கே கடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க சின்ன கடை இருக்குது. இது சின்ன கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டி குவான்டிட்டி கிடைக்கும். நான் இங்கே டிஸ்பிளேல எவ்வளோ தான் பண்ண முடியும்.
அவ்வளோதான் பண்ண முடியும். ஆனால் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
உங்களுக்கு குவான்டிட்டி வேணும்னா குவான்டிட்டி கிடைக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி பார்த்துங்க சார். இது jelly, glass jelly, இந்த Quaker Oats, Milo, Malaysia item, Singapore item.
Glass jelly. Okay, கிளாஸ்லேயே jelly இருக்குது. ஓ, குயிக்கர்
இந்த கண்ட்ரி வேணும், இந்த கண்ட்ரி இது பாருங்கள். லோக்கல் பிராண்டடு ஆல் ஐட்டம்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
எல்லா ஐட்டமும் இருக்குதுல்ல சார்?
நல்லா கேரண்டி சார். இது கொரியன் நூடுல்ஸ் இப்போ நிறைய ஃபேமஸாக இருக்குது.
கொரியன் நூடுல்ஸா சார்?
பேக்கெட்டில் வேணும் பேக்கெட்டில் இருக்கே, பவுலில் வேணும் பவுலில் இருக்கே.
ஓகே
நிறைய பேருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள் கிருஷ்ணா சாக்லேட்டில்.
okay okay sir.
Okay sir, thank you.
Okay sir, thank you sir, thank you.